தவெகவின் மாநில மாநாட்டில் புதிய கொடிக்கம்பம் நிறுவப்பட்டுள்ளது. 40 அடி உயரத்தில் மாநாட்டு மேடைக்கு அருகே கொடிக்கம்பம் நிறுவப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
விக்கிரவாண்டி மாநாட்டை போன்று இன்றைய மதுரை மாநாட்டிலும் பிரம்மாண்டமான முறையிலே 100 அடி உயரத்திற்கு கொடிக்கம்பம் அமைத்து அந்த கொடிக்கம்பத்தில் மாநாட்டு மேடையில் நின்றவாறு Vijay ரிமோட் கண்ட்ரோல் முறையிலே கொடியை ஏற்றி வைப்பார் என்பதற்கான எதிர்பார்ப்புகளோடு பணிகள் நடைபெற்று வந்தன. ஆனால் நேற்றைய தினம் அந்த 100 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தை ஒரு கிரேன் மூலமாக தூக்கி நிறுத்தும் பொழுது அந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருந்தது. ஒரு கார் முற்றிலுமாக சேதமடைந்திருந்தது. அப்பளம் போல அந்த காரை நொறுங்கி விட்டது. அதிக எடை கொண்ட இரும்பு கொடிக்கம்பம் கீழே சாய்ந்து விழுந்து விட்டது, 100 அடி உயர கொடிக்கம்பம். இந்த நிலையில்தான் தற்பொழுது மாற்று ஏற்பாடாக ஒரு 40 அடி உயரம் கொண்ட ஒரு கொடிக்கம்பத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மேடைக்கு அருகிலே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த கொடிக்கம்பத்தை பொறுத்தவரை ரிமோட் முறையில் இல்லாமல் வழக்கமாக கைகளில் ஏற்றக்கூடிய விதமான ஒரு கொடிமரமாக இதை நட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. Vijay அந்த கொடியை ஏற்றுவதற்கு முன்பாக இந்த 40 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தை நிறுவி அதை சோதனை முறையிலே கொடி முறையாக இருக்கின்றனவா, மேல் பகுதி கீழ்ப்பகுதி சரியாக இருக்கின்றதா என்பதை அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்வையிட்டு வருகின்றார்கள். மாநாடு தொடங்கியவுடன் Vijay கைகள் மூலமாக இந்த கொடியை, அதாவது கயிறுகளை இழுத்து கொடியை ஏற்றி வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தாவேக்காவினுடைய 3 நிறம் கொண்ட அந்த கொடி தயார் நிலையில் இருக்கின்றது. எனவே 40 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தை நிறுவி அதில் கொடியை பொருத்தக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாநாட்டில் 100 அடி உயரம் கொண்ட கொடிமரத்தை நிறுவி அதில் கொடியேற்ற நினைத்திருந்தார்கள். ஆனால் எதிர்பாராத விபத்து காரணமாக அதற்கான வாய்ப்பு ஏற்படாமல் போய்விட்டது. இந்த நிலையில்தான் மாநாட்டு மேடைக்கு அருகே 40 அடி உயரம் கொண்ட ஒரு கம்பத்தின் மூலமாக கொடியை ஏற்றுவதற்கான மாற்று ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அதற்காக அந்த கொடியை ஏற்றி இறக்கி தற்பொழுது சோதனை நடைபெற்று வருகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.